ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமமும் ஆதலால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. எங்களுடைய அன்பார்ந்த Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். தற்சமயம் நாம் devotee nation tamil தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் புத்தாண்டு பலாபலன்கள். புத்தாண்டு அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு வருகின்ற 2025ஆம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் ராசி வரை இந்த 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ பார்க்குறோம். குரோதி வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் புதன்கிழமை அன்னைக்கு இந்த ஜனவரி 1/1/2025 அப்படிங்கிறது துவங்குது. அப்போது மேஷராசிக்கு என்ன பலாபலன்கள் இந்த வருஷம் எப்படி இருக்கும் நிறைய பேர் நினைக்கலாம். கடந்த ஆண்டு தான் ரொம்ப சிரமங்களை பட்டுட்டோம், கஷ்டங்களை பட்டுட்டோம், இழந்துட்டோம், வேதனைப்பட்டுட்டோம், எதிர்பார்த்தது நடக்கலை, இந்த வருஷம்னாச்சும் நமக்கு நன்மைகள் நடக்குமா அப்படிங்கிற ஆவலோடு காத்துருக்கிற மேஷராசிநேயர்கள் அவசியம் இந்த ஆண்டு தங்களுக்கு சுபமான மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. குரு பலன் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு பலன் ஏற்பட்டால் என்னென்ன நடக்கும்? தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் கைகூடும். முதல்ல திருமணம் நிச்சயிக்கப்படும். விவாக யோகம்ங்கிறது வந்தாச்சு. வியாழ நோக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. இப்போ குரு பார்வைப்படுவதனால தொட்டதை துளங்கும், நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்திலே இடம் புரியாத ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தை விட்டு சென்றவர்கள், வெகு தூரம் சென்றவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்பொழுது நமது குடும்பத்தில் அந்யோன்யமாகி குடும்பத்திற்காக பாடுபட்டு குடும்ப வளர்ச்சியை முன்னேற்றுவார்கள். வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால என்ன சொன்னாலும் அது நடக்கும். பேச்சுவார்த்தைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் பிறரை மகிழ்விக்கும் வண்ணம் இருக்கும். நம்மளுடைய பேச்சிற்கு மரியாதை இருக்கும், கௌரவம் இருக்கும். சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு ஏற்படும். பொருளாதாரம் இரட்டிப்பாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செய் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பிதிரு சாபங்கள் நிவர்த்தியாகி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்திற்கு இந்த புத்தாண்டு வழிவகுக்கும். ராசிக்கு மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல வக்கரகதியில் செவ்வாய் இருக்கிறார். மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்தோம்னால் விவசாய நிலங்கள், விவசாயிகள், கால்நடை பராமரிப்புகள் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் சாதிக்கலாம். அதிக மகசூல் அப்படிங்கிறது பெறலாம். உடன் பிறந்தவர்கள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். சகோதரஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம் இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்களால் உதவிக்கரம் நீட்டுவார்கள். அரசு வேலை வாய்ப்புகளுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. நன்மைகள் கூடுதலாக நடக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் உணவகங்கள், கேட்ரிங் சர்வீஸ், கேன்டீன், நடைபாதை வியாபாரிகள், சிற்றுண்டி, பேக்கரி, ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், மருத்துவமனை நிர்வாகம், மருத்துவர்கள், செவிலியர்கள், சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, அலோபதி இந்த மாதிரி மருத்துவத்துறையில் சாதிக்கலாம். மருத்துவர்களுக்கு பெரும் முன்னேற்றங்கள் ஏற்படுது. ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால இருந்து வந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள், நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இழுத்துட்டு இருந்த ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸ் நடக்குதுங்க சாமி, ஒன்றும் முடிவுக்கே வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஆண்டில் நமக்கு சாதகமான ஒரு முடிவை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஆன்மீக பணிகள், விளையாட்டுத்துறை, சுற்றுலாத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். இந்த ஆண்டு சாதிக்கலாம், தலை நிமிர்ந்து நடக்கலாம் இந்த துறையில் இருக்கிறவங்க. 8ஆம் இடத்துல புதன் செவ்வாய் வீட்டில் உயர்கல்வி, ஞானம், அறிவு, படிப்பில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், வித்யாசாலைகள், தியான பீடங்கள், சபைகள் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறவங்களுக்கு நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். 9ஆம் இடத்துல பார்த்தால் சூரியன் புதன் மிகச்சிறப்பு, நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் கூடும். அரசியலில் பெரிய பெரிய பதவிகள் அப்படிங்கிறது இந்த ஆண்டு நமக்கு கிடைக்கும். பல நாட்களாக அரசு தேர்வு எழுதி எழுதி நமக்கு அரசு வேலை வாய்ப்பு இருந்தது, விடக்கூடாதா, நம்ம ஜெயிச்சு காமிக்கணும்டா, அடுத்த எக்ஸாம் எழுத உண்டா, இப்படி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு அரசு பணி அப்படிங்கிறது கிடைக்கும். தகப்பனார் இருந்தால் தகப்பனாருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள், வில்லங்கம், விவகாரங்கள் இன்றி தங்குதடையின்றி நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. 11ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை மிகச்சிறப்பு. புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய மனை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் இதில் எல்லாம் முதலீடு செய்யலாம். இரும்பு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பானதில் யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. 12ஆம் இட ராகு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வைப்பார். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக பார்த்தோம்னால் இந்த மேஷராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த 2025ஆம் ஆண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறது 100க்கு ஒரு 95% நன்மைகளை தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு 90% நன்மைகளும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு 95% நன்மைகளும், உத்தியோகம், சுய தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 95% நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு விளங்குகின்றது. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும்.
கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவ் ஆகுறதுன்னு அர்த்தம். இப்போது கிரகங்கள் நான் முதல்ல சொன்னேன், 9 கிரகங்கள் 12 ராசிகள். ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் தான் பயிற்சி. அப்படி இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த நன்மை தீமைகள் அப்படின்னு வச்சு தான் நாங்கள் எல்லாருமே இந்த பொதுவான பலன்களை சொல்கிறோம். இந்த பொதுவான பலன்களில் சில பேருக்கு இந்த பலாபலன்கள் சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம், அந்த சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும், இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். அதுதான் நமக்கு இண்டிவிஜுவலாக பேசும். இப்போ அதில் வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது, நடப்பு தசாபுத்தி என்ன நடக்குது, இதெல்லாம் பார்த்தும் இந்த காம்பவுண்டாக இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்ல பலன்களையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு தாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவசியம் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை தெரிஞ்சுக்கணும். அப்படி சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் தெளிவான பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். நாமெல்லாம் இந்த யூடியூப்பில் இந்த சேனலில் நம்ம சேனல்லே வச்சுருப்பேன், devotee nation tamil தொலைக்காட்சி மற்றும் டிவோட்டி நேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சி, இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணின்னு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறையா ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் 10ஓட 11 தான் பார்க்குறோம். அது போக ஜாதகம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நிறைய பேருக்கு ஜாதகம்னா என்னன்னே தெரியாது. அதனால் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், இந்த நேரத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஜாதகம் அப்படின்னா, ஜாதம் அப்படிங்கிற சொல்லிற்கு என்ன அர்த்தம்னா பிறப்பு, ஜனனம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் ஜாதகா. ஜாத கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிறப்பினுடைய கர்மாக்கள். ஜாதகா அப்படின்னா பிறப்பு, அகம்னா நம்மளை பற்றி குறிப்பு, பர்த் சார்ட். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்குல்ல, பயோடேட்டா கேட்குறாங்க வேலைக்கு போனால், அந்த மாதிரி பிறப்பினுடைய குறிப்பு. அந்த பிறப்பு எப்படி உண்டாகுது? எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? 12 கட்டம், 12 கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் ஜாதகம்னு நினச்சிக்கிறீங்க. உண்மை அதுதான். ஆனால் இந்த பிறப்பினுடைய கட்டம் எப்படி அமையுது? நீங்களோ நானோ அவரோ மற்றவர்களோ கேட்டு நம்ம பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டங்கள்னு இந்தந்த கிரகங்கள் தான் இருக்கணும்னு கேட்டு யாரும் வாங்கிட்டு வர்றதில்லை. அது இருக்கிற நேரத்தில் நாம் பிறக்கிறோம். பிறக்கும் பொழுது நாம் பிறந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லது இருக்கலாம், கெட்ட கிரகங்களும் இருக்கலாம். எப்படி அந்த பிறப்பு அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானா வர்தனி குலசம்பதா பதவி பூர்வ புண்ணியானா லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. பூர்வ புண்ணியங்கள் 21 தலைமுறையில் நாம் செய்த பாபங்கள் புண்ணியங்களை வைத்துத்தான் பதவி, இந்த ஜென்மால நமக்கு பதவி கிடைக்கிது. நீ இவனாரு, நீ அவனாரு, நீ இந்த வேலையை செய், நீ அந்த வேலையை செய்ன்னு சுவாமி நமக்கு வந்து ஜாதகத்தை அமைச்சு கொடுக்குறார்.
ஒரே விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம், ஒரே மீனராசியில் பிறந்திருக்கலாம். அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான், இவன் எங்கே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். ராசியும் இதுவும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுதா? அப்படி தான் இந்த கோச்சார பலன்கள் மற்றதெல்லாம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது. நல்லா 9 கிரகங்கள், 8 கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த 8 கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். ஏன்னா ஒரு குடம் பால் இருக்குது, ஒரே ஒரு சொட்டு விஷம் போகிறோம், தூண்டு விஷம் போகிறோம், இந்த ஒரு குடம் பாலும் விஷமாயிரும். அப்போ நல்ல கிரகத்தையும் ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல கிரகத்தினுடைய பலாபலன்களையும் தடை செய்துவிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்லை, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு 21 தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்திருக்கோம். தாத்தா, அப்பா, உப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பா உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது. நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை களைய முடியும், தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலனையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 986370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.